திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர். ஞானசம்பந்தர் முதல் திருமுறை, பண் நட்டபாடை, அரு திருவியலூர் தலத்தில் பாடியிருக்காரு. ஞானசம்பந்தருடைய பாடல்கள் எல்லாமே திருக்கடை காப்புன்னு சொல்லுவாங்க.
பதிக எண்
இந்த ஞானசம்பந்தருடைய பாடல்களை நாம் பாடினாலும் நம்மளுடைய குழந்தைங்க பாடினாலும் நல்ல ஞானம் பெருகும். ஏன்னா அவருடைய பாடல்கள் எல்லாமே அம்பாள் பொற்கிணத்தில் பாலை கொண்டு வந்து கொடுத்து அவர் குடித்து அப்படியே மழையாக பொழிஞ்சு வச்சிருக்காரு. அவருக்கு அப்படி ஒரு அறிவாற்றலையும் திறனையும் கொடுத்தவர் எம்பெருமான்.
தமிழ்
ஞானசம்பந்தர் கேட்காமையே எல்லாத்தையும் சிவபெருமான் அள்ளி கொடுத்தாரு.
கொடுத்தார், இறைவனே கொடுத்தார்.
குழந்த சின்ன வயசில் பாடிக்கிட்டு வருது, தாளம் போட்டு கை செவந்து போகுதுன்னு தாளம் கொடுத்தாரு.
தாளம் போடுறது
அவசரப்பட்டு பொற்தாளத்தை கொடுத்துட்டாரேன்னு சொல்லிட்டு ஓசை வராதேன்னு சொல்லி அம்மா ஓசை கொடுத்தாங்க.
அம்மா ஓசை கொடுத்தார், ஓசை கொடுத்தார்.
இன்றைக்கும் அந்த ஊரில் சிவபெருமானுடைய அந்த அம்மாவோட பேர் ஓசை கொடுத்த நாயகின்னு பேர்.
அம்மாவுக்கு ஓசை கொடுத்தார்.
அப்பா தாளபுரீஸ்வரர் பொற்தாளம் கொடுத்தாரு, கேட்காமையே கொடுத்தாரு.
தாளம்
இதெல்லாம் பாட பாட நம்மளுக்கு கேட்காம அள்ளி கொடுப்பார் நம்ம சிவபெருமான். இந்த பாடலை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா எப்படி ஞானம் பெருகும்னு பாருங்க. அப்படி ஒரு அறிவு ஞானம் பெருகும். திருஞான சம்பந்தருடைய பாடலை பாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு குறையும் வராது, குரல் வளமும் அப்படி இருக்கும். இந்த பாடல்களெல்லாம் பாடி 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 நடந்தே போய்கிட்டு இருந்தார். நடந்து போதே குழந்த அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பல்லக்கு கொடுத்து முத்து சிவிகை கொடுத்து அதை தூக்கிக்கிட்டு போகிறதுக்கு
குழந்தை கால் வலிக்குன்னு சொல்லிட்டு பல்லுக்கு அதுக்கு ஆள் சிவகணம்
படைகளை சிவகணங்களை கொடுத்து எப்படிலாம் இதெல்லாம் ஞானசம்பந்தர் கேட்டாரா, நான் கை போ தாளம் போட்டுக்கிட்டு வரேன் எனக்கு கை சிவந்து போச்சுன்னு? கிடையாது. அப்படி ஒரு
இது கேட்காமலே கொடுத்தாரு.
அறிவு ஞானத்தால் சிவபெருமானை பாட பாட மனம் மகிழ்ந்து வாரி கொடுக்குறார்.
கொடுக்குறாரு.
அந்த மாதிரி திரு ஞானசம்பந்தருடைய பாடல்களை நம்ம பாட பாட நம்ம கேட்க வேண்டியதே இல்லை. நம்ம இல்லத்தில் அப்படியே இல்லை, ஐஸ்வர்யம் பெருகும். அப்படி ஒரு குறையில்லாமல் தனதானிய விருத்தி உண்டாகும். நான் பொய் சொல்லலை, உண்மை அதுதான்.
பாடி பாருங்க. நான் சொன்னதுக்காக பாடாதீங்க, மனப்பூர்வமாக பாடுங்க. நான் சொன்னதுக்காகவும் பா பா பண்ணுவார். ஏன்னா காரைக்கால் அம்மையாருடைய கணவருக்கு மாம்பழத்தை கொடுக்க சொல்லு பார்க்கலாம் அப்படின்னார்ல, அந்த மாதிரி நீங்கள் பாடினா அந்த அம்மா சொன்னாங்களே பாடினா கொடுப்பாங்களாமே அப்படின்ட்டு பாடினா கொடுப்பாரு. நீங்கள் மனம் உவந்து பாடினா இன்னும் பெருகும். அந்த மாதிரி பாடுங்க, படிங்க, நல்ல செல்வ செழிப்போடு இருப்பீங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருவியலூர் முதல் திருமுறை பண் நட்டபாடை பதிக எண் பதிமூணு திருஞானசம்பந்தர் தேவாரம். திரு திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
குரவம் கமழ் நறுமென் குழல் அறிவை அவள் வெறுவ பொறு வெங்கரி படவென்று அதன் உரிவை உடல் அணிவோன். அறவும் அலை புனலும் இளமதியும் நகுதலையும் விரவும் சடை அடிகட்கு இடம் விரிநீர் வியலூரே. ஏறார்த்தரும் ஒருவன் பல உருவன் நிலையானான் ஆறார் தரு சடையன் அனல் உருவன் புரிவுடையான். மாறார் புறம் எரிய சிலை வளைவித்தவன் மடவாள் வீரர் தர நின்றான் இடம் விரிநீர் வியலூரே. செம்மென் சடை அவை தாழ்வுற மடவார் மனைதோறும் பெய்மின் பலி என்ன நின்றிசை பகர்வாரவரிடமாம். உம்மென்றெழும் அறிவித்திரள் வரை பற்றிட ஊரை மேல் விம்மும் பொழில் கெழுவும் வயல் விரிநீர் வியலூரே.
அடைவு ஆகிய அடியார் தொழ அலரோன் தலை அதனில் மடவாரிடு பலி வந்துணல் உடையானவன் இடமாம் கடையார் தர அகிலார் கழை முத்தம் நிறை சிந்தி மிடையார் பொழில் பூடை சூழ்தரு விரிநீர் வியலூரே. என்னார் தரு பயனாய் அயன் அவனாய் மிகு கலையாய் பண்ணார் தரு மறையாய் உயர் பொருளாயிரை அவனாய் கண்ணார் தரும் உருவாகிய கடவுள் இடம் எனலாம். விண்ணோரோடு மண்ணோர் தொழு விரிநீர் வியலூரே. வசைவில் கொடு வருவிடுவேன் அவனாய் நிலை அறிவான் திசை உற்றவர் காணா செருமலைவான் நிலை அவனை அசைய பொருது அசையாவனம் அவனுக்கு உயர் படைகள் விசையர்க்கு அருள் செய்தானிடம் விரிநீர் வியலூரே. மானார் அரவு உடையான் இரவு உடையான் பகல் நட்டம் ஊனார் தரும் உயிரான் உயர்வு இசையான் விலை பொருள்கள் தானாகிய தலைவன் என நினைவார் அவரிடமாம். மேல் நாடிய விண்ணோர் தொழும் விரிநீர் வியலூரே. பொறுவார் எனக்கு எதிரார் என பொறுப்பை எடுத்தான் தன் கருமால் வரை கரம் தோல் ஊரம் கதிர் நீள் மூடி நெறிந்து சிரமாயின கதற செறி கழல் சேர்த்திருவடியின் விரலால் அடர்வித்தான் இடம் விரிநீர் வியலூரே. வளம்பட்டு அலர் மலர் மேல் அயன்மாலும் ஒரு வகையால் அலம்பட்டு அறிவொண்ணா வகை அழலாகிய அண்ணல் உளம்பட்டு எழுதழல் தூண் அதன் நடுவே ஒரு உருவம் விளம்பட்டுடு அருள் செய்தான் அடம் விரிநீர் வியலூரே.
தடுக்கால் உடல்
தடுக்கால் உடல் மறைப்பார் அவர் தவர் சிவர மூடி பிடக்கே உரை செய்வாரோடு பேணார் நமர் பெரியோர். கடல் சேர்த்தரு விடமுண்டு அமுது அமரர்க்கு அருள் செய்த விடை சேர்த்தரு கொடியான் இடம் விரிநீர் வியலூரே. விளங்கும் பிறை சடைமேல் உடை விகிதன் வியலூரை தலம் கொண்டது ஓர் புகலி தகு தமிழ்ஞான சம்பந்தன் துளங்கு இல் தமிழ் பரவி தொழும் அடியார் அவர் என்றும் விளங்கும் புகழ் அதனோடு உயர் விண்ணும் உடையாரே. துளங்கு இல் தமிழ் பரவி தொழும் அடியார் அவர் என்றும் விளங்கும் புகழ் அதனோடு உயர் விண்ணும் உடையாரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி யோக நந்தேஸ்வரர், அம்பாள் சாந்த நாயகி அம்மை. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடல்.
விளங்கும் பிறை சடைமேல் உடை விகிர்தன் வியலூரை தலம் கொண்டது ஓர் புகழி தகு தமிழ்ஞான சம்பந்தன் துலங்கியில் தமிழ் பரவி தொழும் அடியார் அவர் என்றும் விளங்கும் புகழ் அதனோடு உயர் விண்ணும் உடையாரே. எப்படி பார்த்தீங்கன்னா இந்த விளங்கும் ஞான சம்பந்தருடைய இந்த தமிழ பாடலை பாடுறவங்கெல்லாம்
தமிழ் பாடல்களை பாடுவதற்கு உலகம் பூரா புகழ்
விண் அந்த விண் உலகம் பூரா அப்படி புகழ் பரவுமா, அப்படி இருக்குமா புகழ், அவ்வளோ விண்ணை எட்டுற அளவுக்கு அப்படி இருப்பாங்களாம். ஏன்னு தெரியாது, எதுன்னு தெரியாது. பாடறியேன் ப படிப்பறியேன் பள்ளிக்கூடம் நான் அறியேன்னு நான் அந்த அளவுக்கு படிப்புலாம் இல்லை. இந்த தேவாரமும் திருவாசகமும் படிக்க எனக்கு எங்கள் அப்பா அருள் பாலிச்சார்.
படிச்சு
மாணிக்க வாசக பெருமானும் நம்ம ஞானசம்பந்த பெருமானும் திருநாவுக்கரச பெருமானும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் எனக்கு நால்வருடைய அருளும் கிடைச்சதுனால ஒவ்வொன்றும் அவ்வளோ ஒரு ஞானசம்பந்தர் பாட பாடல்களை பாடுறது அவ்வளோ லேசு கிடையாது.
அருணகிரிநாதர்
அருணகிரிநாதரே சொல்லியிருக்கார், நான் ஞானசம்பந்தர் போல தொடை பாடணும் முருகா எனக்கு அருள் பாலின்னு. அந்த மாதிரி அவ்வளோ ஒரு கடினமான பாடல்கள். குழந்தை இல்லையா, வார்த்தையெல்லாம் அப்படி இருக்கும். அந்த மாதிரி பாடியிருப்பார். இதையெல்லாம் பாடுறேன்னா அது சிவபெருமானுடைய திருவருள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
அபிராமியம்
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை போல் தெரியாதவங்களுக்கும் இந்த பதிவெல்லாம் போய் சேரணும், அவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த பதிவுகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய ஆதரவை மென்மேலும் எங்களுக்கு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் வந்து குவியணும், வியூவர்ஸ் நிறைய பேர் பார்க்கணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.